தொடர் இந்த வழக்கு வந்து மேல்முறையீடு போகிறார்கள். மேல்முறையீட்டில் அந்த வழக்கினுடைய பெஞ்சு, அந்த உயர்நீதிமன்ற பெஞ்சு, குறிப்பாக அந்த பெஞ்சினுடைய நீதிபதிகள் ரெண்டு பேர், அந்த ரெண்டு பேரில் ரொம்ப முக்கியமாக அந்த வழக்கை வந்து மகாராஜன் என்கின்ற நீதிபதியும் வேலுமணி என்கின்ற நீதிபதியும் ரெண்டு பேரும் சேர்ந்து கொடுத்த அந்த வழக்கில் வந்து மிக தெளிவாக அந்த தீர்ப்பை சொல்கிறார்கள். இவ்வளோ பெரிய மிராஸ்தாரரு, பெரிய பண்ணையார், இவங்க வந்து வசதி படைத்தவர்கள், இவர்களே மெனக்கெட்டு இங்கே வந்து உள்ளே புகுந்து இதை தாக்குதல் நடத்தி தீ வைத்து கொளுத்தியிருப்பார்கள் என்று நான் நம்ப முடியாது. ஆகவே இவர்களை வந்து ஏற்கனவே கொடுத்த 10 ஆண்டு சிறை தண்டனையை ரத்து செய்து இவர்களை நான் விடுதலை செய்கிறேன் என்று அவர்களை வந்து விடுதலை செய்கிறார்கள். தோழர்களே, ஆனால் பக்கிரிசாமி வழக்கிலே அவர்கள் 8 பேர் கொடுத்த அந்த தண்டனை அப்படியே இருக்கின்றது. தலித்துகள், அங்கே இருக்கின்ற தலித்துகள் மீது தான் அந்த தண்டனை கொடுக்கப்பட்டது. இந்த மிராஸ்தாரர்கள் 23 பேரும் விடுதலை செய்யப்படுகிறார். 23 பேரும் வெளியே அவர்கள் வந்து சுற்றுகிறார்கள். இதை எதிர்த்து தமிழ்நாடு அரசு மேல்முறையீடு செய்கின்றது. உயர்நீதிமன்றத்தில் அவர்கள் விடுதலை செய்த ஆண்டு என்பது 1975, இதே டிசம்பர் மாதம் தான். ஆனால் மேல்முறையீடு செய்கிறார்கள். மேல்முறையீடு செய்யப்பட்ட போது என்ன வழக்கோ, என்ன உயர்நீதிமன்றம் என்ன சொன்னதோ அதே அறிக்கையை, அதே நீதிபதியுடைய கருத்துக்களை உச்ச நீதிமன்றம் சொல்லி அந்த வழக்கிலிருந்து அவர்கள் எல்லோரையும் முற்றாக விடுதலை செய்கிறார்கள்.